புருஷன் மொத்தம் ரெண்டு விதம்.
ஓ, கசகசன்னு இருக்குது. இதுல இது வேற கொரட்டை சவுண்டு வேற, என்னால தாங்க முடியல. ஐயோ, இந்த ஃபேன் ஓடுதா ஓடலையா? ஓடவே இல்லை. ஏங்க ஏங்க இங்க இருங்க, கச கசன்னு இருக்குங்க.
ஆ. ஆ. அதுக்கு
ஃபேனு வேற ஓடாம இருக்குது.
நான் என்ன பண்ணணும்?
எந்திரிங்க, எந்திரிச்சு அந்த ஃபேன் சுவிட்சை போட்டுட்டு படுங்க.
ம், ம். என்ன?
ஃபேனை போட்டு விடுங்க.
ஓ, ஃபேனா?
ஆ ஆ எந்திரிங்க, எந்திரிச்சு போடுங்க.
ஆ. ஆ, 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 தள்ளு. அம்மா.
அப்பா, ஸ்பீடில் வச்சுட்டு படுங்க.
ஆ?
ஸ்பீடில். லைட் அமர்த்தலையா?
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன, இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிற?
A few moments later.
அத்தி சின்னவனே, மணி 6 ஆச்சுடா. உங்க அப்பாவை என்ன காணோம்? 5:55க்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருப்பாரு. என்னாச்சோ ஏதாச்சோ, நான் போனை போட்டு கேட்குறேன். அத்தி வாங்க, உங்களுக்கு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு ஏம்மா ஃபோன் போடுற?
6 மணி ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம்னுதேன். 5:55க்கெல்லாம் வந்துருவீங்க.
5 நிமிஷம் தானே ஆகுது.
பதறிட்டுல.
ஓ அப்பா.
என்னங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப வேலை ஆபீஸ்ல, டயர்டா இருக்குது.
அத்தி தலையெல்லாம் வலிக்குதாங்க.
ஆமாமா, கிண்ணு கிண்ணுன்னு அடிக்குது.
இந்த பாருங்க, ரொம்ப கிண்ணு கிண்ணுன்னு அடிக்குதா? அத்தி டக்குன்னு கூடுறோம் குளிக்கும். சட்டு புட்டுன்னு போய் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே எனக்கு ஒரு புருட்டி எடுத்துட்டு வாங்க.
கூச்சமே இல்ல.
புரு காப்பி தானம்மா?
என்னன்னே எனக்கு பழக்கி தெரியாமலே பழக்கி வச்சிருக்கீங்க. சரி போயிட்டு வாங்க.
சரி.
ஏங்க என்னங்க இன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் போட்டாங்களா?
என்னம்மா? ஆமாம்மா, நான் சொல்ல மறந்துட்டேன். தப்பா நினைச்சுக்கோ சொல்லும்.
ஐயோ, நான் எதுக்குங்க தப்பா நினைக்க போறேன்? நீங்க 2 போனுக்கு ஒரு இமெயில் ஐடி வச்சிருக்கீங்க. அதனால உங்களுக்கு வர்ற மெசேஜ் எல்லாம் எனக்கு வந்துருது.
ஓ,
முதல்ல இதை மாத்தணும்.
மொத மாசம் சம்பளம் வாங்கும்போது இதை சொன்னேன், மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
நேரம் இல்லைங்க.
ஆமா ஆமா.
சரி ஏங்க, என்னங்க இது 80 ரூபா டிரான்ஸ்ஃபர்னு வந்திருக்கு?
என்னம்மா? ஓ, 80 ரூபா நான் எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன்?
ஏன் உங்க ஃப்ரெண்டுகளோட எங்கேயும் போய் டீ குடிச்சீங்களா?
உன் குணம் தெரிஞ்சு என் கூட யாராச்சும் பழகுவாங்களா? என்ன பண்ணுங்க?
அப்புறம் என்ன மத்தியானம் சாப்பாடு சரியில்லைன்னு எதுக்கு சாப்பிட்டீங்களா ஹோட்டல்ல?
தங்க தங்கமா நானே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் எதுக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிட போறேன்?
அப்புறம் எதுக்கு 80 ரூபா குறையுது?
குரலை ஒசத்தாதம்மா, பயமா இருக்குது. ஏதாச்சும் காரணம் இல்லாம டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்க மாட்டேன்.
எவ்வளவு நேரமா யோசிக்கிறீங்க? என்னதே ஆனச்சுன்னு யோசிச்சு சொல்லுங்க.
ஐயோ இருமா.
என்ன ஆச்சு? எதுக்கு யோசிச்சு பாருங்க.
ஐஸ்கிரீம் உனக்கு வந்துச்சா? ஆர்டர் போட்டிருந்தல்ல,
மத்தியானம் வாங்கினது அதை சொல்லுங்க.
அதுக்கு தான் ஸ்கேன் பண்ணி விட்டேன்.
சரி சரி விடுங்க.
வந்துச்சு ஐஸ் நல்லா இருந்துச்சா?
வந்துச்சு வந்துச்சு. நான் கூட நினைச்சேன் உங்க ஃப்ரெண்டுங்க எல்லாரும் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க அனுப்பி விடுறீங்கன்னு. சரி போங்க.
சரிம்மா, டயர்டா இருக்குது.
டயர்டா இருக்கா? வேகம் டயர்ட் ஆகுறவங்களுக்கு போய் 10 சட்டு புட்டுன்னு டீயை போடுங்க போங்க.
ஏம்மா.
புருட்டி.
சரிம்மா.
வேற எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரான்னு பார்ப்போம். என்ன ஒரு 10 ட்ரான்ஸ்ஃபர்னு வந்திருக்கு, இது என்னவா இருக்கும்? ஏங்க
விசில் எல்லாம் போயிடுச்சுமா. இப்ப தாளிக்கிறதுக்கு நம்ம நெய் ஊத்தி தாளிச்சா நல்லா இருக்குமா, இல்ல எண்ணெயில தாளிச்சா சூப்பரா இருக்குமா சாம்பாரு? ஆமா போட்டுட்டேன் உருளைக்கிழங்கெல்லாம். உனக்கு ஒரு 5 நிமிஷம் கூட உன் மயன்ட்ட பேச முடியாது, உடனே மருமகிட்ட பேசணும்னு சொல்லிடுவ. இரு இரு இருக்காளான்னு பாத்துக்கிட்டு சொல்றேன் என்ன. ஓய் அம்மா பேசுறியா? இல்லம்மா, அவ இல்ல, வெளியில பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எங்கேயோ போயிருக்கான்னு நினைக்கிறேன். சரி சரி சரிம்மா.
அம்மாவா? ஹலோ, நல்லா இருக்கேம்மா. இந்த மருமைன்ட்ட கொடுக்குறேன், பேசுங்க
மரியாதை கட்டு போகும்டா, மரியாதை கட்டு போவோம்.
பேசுங்க. எப்பயாச்சும் ஒருக்கா பேசு, நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் வேதனை இருந்தாரா?
ஹலோ அத்தை. நல்லா இருக்கத்த, நல்லா இருக்கத்த. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கத்த. வேலையா? ஆமா கொஞ்சம் வேலை இருக்குது.
ஆமாம்மா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீ எதுவும் நினைச்சுக்காத, அதே பார்க்கட்டும். என்னம்மா கொடுக்கவா? சரி இந்த கொடுக்குறேன், நீ ஒன்றும் சடிச்சுக்காத. இந்தாங்க.
எங்கேடா தொலைந்தீர்கள் லகுட பாண்டிகளா?
அப்புறம் பார்க்கலாம், பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இல்லத்த வேலை கிடக்குட்டு வேலை. அப்புறம் கூட பாத்துக்கலாம். ஆ ஆ அது எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதே.
என்னதுமா என்ன நீ என்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்டு சொல்றேன். என்னதுமா? கொத்தனார் அட்ரஸா? ஆ நீங்க பாருங்க வேலையை. இல்ல ஒண்ணே இல்லம்மா, இங்க இவரை சொன்னேன். கொத்தனார் அட்ரஸா? கொத்தனார் எந்த கொத்தனார்? அட எங்க வீட்டுக்கு பாத்ரூமுக்கு வேலை பார்த்த கொத்தனாரா? இந்த அவர்கிட்ட கொடுக்குறேன். அந்த கொத்தனாரோட அட்ரஸை சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
அத்தை அட்ரஸா நான் வாட்ஸ்அப் பண்றேன்.
அவங்களுக்கெல்லாம் எங்க வாட்ஸ்அப் தெரிய போகுது? எழுத்துல சொல்லுங்க வாயில.
சரி பேனா எடுத்துக்கங்க அத்தை.
கொத்தனார்
நம்பர் 64.
அம்மா இவர்கிட்ட கேட்டீங்கன்னா இப்படிக்கு 64 74ன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நீ அந்த முருகேசன் கேட்டு பாரு கொத்தனாரை வச்சு. என்னம்மா ஆ, அவர் வேலைக்கு போயிட்டாரு, வேலை பார்க்குறாரு. நீ அவர்கிட்ட சொல்ல, அவர் உனத்துக்கு லாய்க்கு இல்லவா. நீ வேற போனை கொடுத்தா பேச தெரியுதா அவருக்கு எப்பயாவது? பொசுக்கு பொசுக்கு நீ என்கிட்ட நீட்டிக்கிட்டுறாரு பச்சை புள்ள மாதிரி. நீ சடச்சு ஏம்மா வச்சிருச்சுட்டா. இது ஒண்ணு. அதுக்கு மேல வயசானால என்ன செய்யற நிதானம் இல்லாம திட்டுறது நம்மள. ஏங்க நீங்க ஒரு போன் வந்து கொடுத்தா பேச மாட்டீங்களா? நீங்க பொசுக்கு பொசுக்கு நீ என்கிட்ட நீட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இந்த மிஷின்ல போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிறதே நேரம் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. நீ பெரியவங்களை நான் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
டேய் டேய் டேய், போனை வச்சிரு, போனை வச்சிரு, டிஸ்டர்ப் பண்ணாத. இன்னைக்கு எங்கேயும் வர்ற மாதிரி இல்ல, எங்கேயும் நகல்ற மாதிரி இல்ல. அடிச்சிச்சு 4 சிஎஸ்கே 4 அடிச்சா 4 4 4. ஜெயிச்சிருவோம், இன்னைக்கு ஜெயிச்சிருவோம்.
ஏங்க அந்த ரிமோட் எடுங்க.
ஐயோ இரு இரு. ஏம்மா குளிக்கல நீனு?
ஆ? இல்ல, சீரியல் முடிச்சுட்டு குளிக்கணும். ஒரே கச கசன்னு இருக்கு இப்பெல்லாம் குளிச்சா. அதே சீரியல் முடியிட்டு குளிக்கிறேன். சன்ன கொடுமையா படுத்துறா இவ.
கொஞ்சம் கொடுமையா படுத்துறா.
என்னம்மா?
அந்தா இவ மாமியார் கொஞ்சம் கொடுமையா படுத்துறா.
இந்த மாமியை மட்டும் என் கையில கிடைச்சான்னு வச்சுக்கோங்க, வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிடுவேன் அவளை.
நம்மளால வெட்ட முடியலையே.
ஐயோ ஐயோ.
என்னங்க?
இல்லம்மா, இவ்வளவு நேரம் செஸ் விளாண்டுகிட்டு இருந்தேன், அதுல ராணிய வெட்டவே முடியல.
ஆ ஆ, சரி சத்தம் போடாம இருங்க. உங்களோட பேசிக்கிட்டு என்ன கதைன்னு தெரியல. சவுண்ட குறைங்க.
சரிப்பா. ஹலோ,
என்னடா ஆச்சு மேட்ச்சு?
மேட்ச்சு நாசமா போச்சு.
போன வைங்க, டிவி பார்க்கையில என்னத்த பேசிக்கிட்டு.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.